எப்பொருள் யார் யாரை கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அறிவு ஒன்றாம் பாடத்திட்டத்துல முதல் பாடம். ம். நீங்க கரூர் தானே உங்களுக்கு? கரூர் பக்கம் பரமத்தி வேலூர். கரூருக்கு உங்களுக்கு நாற்பது கிலோமீட்டர், ஐம்பது கிலோமீட்டரா? ம்.
ஒரு முப்பது கிலோமீட்டர் வருங்கய்யா.
ம். ஆ சரி. ம். அதாவது அஹ், பரிணாம சித்தாந்தம் முதல் பாடத்துல பார்த்தீங்கன்னா இந்த பரிணாம சித்தாந்தம். அந்த பரிணாம சித்தாந்தம் வந்து தான் பரிணாம சித்தாந்தம்னா நம்ம வந்து புல்லாகி பூடாகி பல்புருவமாய் மனிதராய் தேவராய்ன்னு பேசுறாங்க. பாடல் இருக்கு. பக்தி மார்க்கத்தில் கூட அது பாடல் இருக்கு. அதாவது மனிதன் வந்து புல்லிலிருந்து தோன்றியவன், ஆஹ் தாவரத்திலிருந்து தோன்றியவன், தோன்றித்தான் அவன் புழுவாகி மாறி மனிதனா மாறி தேவனாக மாறி பரு பரு பல்வேறு வகையான வடிவங்களாக மாறுகிறான் அப்படின்னு எழுத எழுதப்பட்டிருக்கிறது. அதை தான் உலகத்திலே முதல் கண்டுபிடிப்பு, சிறந்த கண்டுபிடிப்புன்னு பார்த்தீங்கன்னா டார்வின் கண்டுபிடித்த பரிணாம சித்தாந்தம் தான் இருக்கிற விஞ்ஞானத்துல தலை சிறந்த விஞ்ஞானம். ஆஹ் உலகின் மிகப்பெரிய கண்டுபிடிப்புகளில் உலகில் மிகப்பெரிய கண்டுபிடிப்புகளில் மிகவும் முக்கியமானது. உலகின் மிகப்பெரிய கண்டுபிடிப்புகளில் மிகவும் முக்கியமான ஒன்று டார்வின் என்ற விஞ்ஞானி கண்டுபிடித்து விளக்கம் அளித்த பரிணாம சித்தாந்தம் ஆகும். உலகிலேயே மிகப்பெரிய கண்டுபிடிப்புகளில் ஒன்று. எத்தனையோ கண்டுபிடிப்பு பெருசு பெருசா சொல்றீங்க. விண்வெளியில போய் குடியேறான், அது மிகப்பெரிய கண்டுபிடிப்பு. விண்வெளியில போய் குடியேறான், தைரியமா போறான், தைரியமா வர்றான். வேறு கோள்களுக்கு அண்டத்துக்கு வேறு இடத்துக்கே போயிடுறான். பூமியை விட்டு வேற இடத்துக்கு போய் குடியிருந்துட்டு வர்றாங்க. என்ன நிலையா குடியிருக்கலையே தவிர போயிட்டு போயிட்டு வர்றாங்க. அப்ப நமக்கு தெரிஞ்சு போச்சு விண்வெளியிலே வாழலாம் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. வேற்று ஆனா பூமி மாறி பூமியுமே செயற்கையாக ஒரு பூமி உருவாக்கிக்கிறாங்க. எல்லா வசதியும் பண்ணிக்கிறாங்க. மனிதன் வாழ்வதற்கான எல்லா வசதியும் பண்ணிக்கிறாங்க. காற்று எடுத்துட்டு போறாங்க. காற்று காற்று எடுத்துட்டு போறாங்க. காற்றோட ரெண்டு காற்று, நைட்ரஜன் ஒரு காற்று, ஆக்சிஜன் ஒரு காற்று, ரெண்டு காற்றையுமே எடுத்துட்டு போறாங்க. அது பிராணவழி, பிராணசக்தி, நம்ம பிராணவழிம்பாங்க. அப்புறம் வந்து வெடிமச்சத்து, வெடிமங்கிற நைட்ரஜன் தான் வெடிமம். நைட்ரஜன் தான் வெடிக்கக்கூடியது. நைட்ரஜன் தான் புரதமாக மாறும். நைட்ரஜன் தான் வெடிக்கக்கூடியது. வெடியுப்புன்னு சொல்லுவாங்க. அது உண்மையாலுமே அதுக்கு என்ன தெரியுமா? வெடியுப்புனா அதுக்கு பேர் நைட்ரஜன் அர்த்தம். வெடியுப்புன்னு சொன்னாவே நைட்ரஜன் அர்த்தம்.
ஆ சரிங்க.
ஆ
ம்.
ஆ, வெடியுப்பெல்லாம் அந்த காலத்தை சாதாரணமாக பயன்படுத்துவாங்க. சிறுநீர் சரியா பெரியலைன்னா இளநீர்ல வந்து ஆ, வணக்கம்.
வணக்கம் ஐயா.
சிறுநீர் சரியா அந்த காலத்துல வந்து வெடியுப்பு போட்டு குடிப்பாங்க. வெடியுப்புங்கிறது வேற ஒன்றும் இல்லை, நைட்ரஜன், அவ்வளவுதான். அது கா நைட்ரஜன் வந்து திடப்பொருளா இருக்கும், காத்துல வந்து வாயு பொருளா இருக்கும்.
திடப்பொருளுங்க, திடப்பொருள், ஆஹ் வாயு பொருள், ஆஹ் திரவமா இருக்கும். அப்புறம் வந்து அஹ் திடப்பொருளா இருக்கும்.
திரவ பொருள்.
திடம், திரவம், வாயு, இந்த மூணு வடிவம் தான் இருக்கும். நாம பார்த்தது, நம்ம பார்க்காத அணு வடிவமா இருக்குது. அணு வடிவம் இப்படிலாம் இருக்கு. நம்ம பார்க்கறது மூன்று வடிவம். நமக்கு பள்ளிக்கூடத்துல அதான் படிச்சிருக்கேன், நம்ம கண்ணு முன்னாடி பார்க்கலாம். அஹ் திடப்பொருள் ஐஸ் கட்டி பார்க்கலாம், பனிக்கட்டி, அது திரவம் மாறது பார்க்கலாம். சூடு பண்ண ஆவியா மாறிடுது. இது கண் முன்னாடி நம்ம பார்க்கலாம். இதே இந்த மாதிரி பல வடிவங்கள் இருக்குது. இந்த மாதிரி பன்னெண்டு வடிவங்களுக்கு போகும். இப்ப நாம வந்து அருவு வடிவத்தில் இருக்கிற, இப்ப நாம மனிதன் அருவு வடிவில் இருக்கிற அந்த வாயுல நைட்ரஜன் மூலக்கூறு இருக்கு. அந்த அதுதான் மரணத்துக்கு நோய் தராது. அதிலிருந்து சக்தி எடுக்கணும். அதுல இருந்து சக்தி எடுத்து வாழ பழகணும். இதுதான் இயற்கை கொள்கை. இயற்கை கொள்கை இயற்கை கொள்கை பிச்சை எடுக்காம இயற்கையில வாழணும். பிச்சை எடுக்காம
இயற்கையில வாழணுங்களா? ம்.
அதான் இயற்கை நோக்கம். இயற்கை பிச்சை எடுக்கிறது இல்லை, இயற்கை தானே உற்பத்தி பண்ணி. மரம் பிச்சை எடுக்குதா? அப்ப நான் மட்டும் பிச்சை எடுக்கிறேன்? ஒன்னும் ஆரோக்கியத்துக்கு பிச்சை எடுக்கிறோம், அல்ல பணம் காசுக்கு பிச்சை எடுக்கிறோம். பணம் காசுக்கிட்டு பணம் காசுக்கிட்டு பணம் காசு வேணாலும் மனுஷங்கிட்ட தான் பிச்சை எடுக்கிறோம். சோறு வேணாலும் மனுஷங்கிட்ட பிச்சை எடுக்கிறோம். கல்வி பொய் கல்வி, உண்மையான கல்வி இல்லை, பொய் கல்வி வேணாலும் ஆஹ், அரசாங்கத்துக்கு பிச்சை எடுக்கிறோம். இப்படி பிச்சை எடுத்தே வாழ்ற பொழப்பா போச்சு. அது எப்படி இயற்கை எப்படி மனிதன் பிச்சை எடுக்க வைக்கும்? மனிதன் இயற்கையானவன் சொல்றீங்க, அல்லது கடவுள் வடிவுன்னு சொல்றீங்க. இவன் எப்படி பிச்சை எடுக்கலாம்னு கேட்கறேன். கடவுள் வடிவான மனிதன் எப்படி இங்க பிச்சை எடுக்கலாம்? கேட்டா ஆரோக்கிய பிச்சை கேட்கறான், இல்ல பணக்காரனுக்கு பிச்சை கேட்கறான். எப்படி அப்படியே பிச்சைக்காரனே பிறந்துட்டான் அவன்? அப்ப இயற்கை நோக்கம் பிச்சை. அப்ப சாகும் பொழுது ஒண்ணுமே கொண்டு போறது இல்ல. பிறகு என்னங்க எல்லாம் முரண்பாடாவே இருக்கு. அப்படித்தானே மகேஸ்வரி?
ஆமாங்கய்யா, ஆமாங்கய்யா. <laughs>
ஆனா கடவுள்கிட்ட போய் பிச்சை கேட்கறான். ஒண்ணு கடவுள் படைப்புன்னு ஒத்துக்கலாம், அல்லது பரிணாம அறிவியல் இயற்கை படைப்புன்னு ஒத்துக்கலாம். இயற்கை அப்படின்னா எங்க எங்க புரிதல், எங்க புரிதல் எங்க இருக்கு? எந்த இடத்துல தப்பு நடக்குது சொல்லுங்க. எந்த இடத்துல தப்பு நடக்குது?
மனிதன் கிட்ட தாங்கய்யா மனிதன் கிட்ட தாங்கய்யா தப்பு நடக்குது.
ஆஹ் அவனுக்கு பாடமே தப்பு தப்பா சொல்லி கொடுக்குது பாடமே.
தப்பு தப்பா சொல்லி தந்துட்டாங்க.
தப்பு தப்பா சொல்லிட்டேன்.
அப்ப ஆஹ் அந்த இவங்க நல்லமுத்தனுடைய கேமரா கீழே போயிடுச்சு. அவங்க வந்து ஒண்ணுமே தெரியல, வெறும் நெத்தி மட்டும் தான் தெரியுது. கீழே போயிடுச்சு.
ஐயா இப்ப தெரியுதாங்கய்யா?
சும்மா மே அவ்வளவுதான். சும்மா ஒரு மேசை மேல உட்காந்துக்குங்க. எப்பயுமே ஒரு சு- நான் வந்து ஒரு மேசை, சாதாரண ஒரு மேசை மேல தான் உட்காந்துருக்கேன், வேற ஒண்ணுமே இல்லை.
பின்னாடி ஒரு வாட்டர் பாட்டில் வச்சுட்டேன், தண்ணி தண்ணி பாட்டில் வச்சுட்டு அதில் சாய்ச்சி வச்சுட்டேன். நல்ல கனமான ஒரு வாட்டர் ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டில் வச்சுட்டேன். கை ஃபோன் அப்படி வச்சுட்டு அதை தாக்கி பிடிச்சிட்டு அவ்வளோதான், சிம்பிள். அறிவை தான் பயன்படுத்துது. இதுக்காக போய் ஒன்றும் போய் ஒரு சாதாரண ஒரு சேர் போட்டிருக்கேன், ஒரு மேசை மேலே வச்சிருக்கேன். பின்னாடி ஒரு வாட்டர் ஒரு லிட்டர் பாட்டில் மட்டும் பின்னாடி வச்சுட்டேன், அது தாங்கி பிடிச்சிக்கிச்சு, அவ்வளவுதான். ரெண்டு லிட்டர் பாட்டில் வச்சுட்டு அது இரும்பு மாதிரி நிற்குது, அவ்வளோதான். தாங்கி ஸ்டாண்டு மாதிரி ஆயிக்குது, தாக்கி பிடிச்சிக்குது, அவ்வளவுதான். ஆமா. ஆக நாம் அந்த இந்த இயற்கை இயற்கையை புரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு இடைஞ்சலா இருக்கிறது பசியும் வாய் ருசி தான் இடைஞ்சலா வரும். பசியும் வாய் ருசியும் கட்டுப்படுத்த தெரிஞ்சுட்டா உங்களுக்கு சாவே கிடையாது. இது எவனும் சொல்லித் தர்றது இல்லை. பசியும் வாய் ருசியும் கட்டுப்படுத்திட்டா உங்களுக்கு வந்து செயற்கை மரணம் என்கிற நோவு மரணம் கிடையாது, இயற்கை மரணம் தான். இயற்கை மரணத்துக்கு பிறகு சமாதின்னு சொல்றான். அது ரொம்ப எளிமையானது. இயற்கை சமாதிக்கு பிறகு ரொம்ப எளிமையாது, பெருசா எல்லாம் பேச தேவையில்லை. முதல்ல இந்த எது பெருசு தெரியுங்களா? இந்த உணவு பழக்கத்தையும் பசியும் ருசியும் விடுறதுதான் மரணத்தை விடுறத. மரணத்தை வெல்றது எளிமை. இந்த பசி ருசியை நீ கடந்துட்டீங்கன்னாவே அதுக்கு போயிடும். இதுதான் பெரிய விஷயம். இவன் மரணம் இல்லாத பெருவாழ்வு அந்த கப்சால இங்க தேவையில்லை. முதல் பசி ருசிக்கு வழி சொல்லு. அதை நீ விட்டுட்டீங்கன்னாவே அந்த மரணமில்லா பெருவாழ்வு தானா இருக்குது. நீ ஒன்றும் பெரிய நீ கலட்ட வேண்டாம், அது தானாவே இருக்குது. மரணமில்லா பெருவாழ்ங்கிறது ஒண்ணுமே இல்லை. நீ பசி ருசி விடுற முண்டம் முண்டை அடிப்படை செய்யாம என்னடா நீ உடனே மரணமில்லா பெருவாழ்வு, மந்திர பெருவாழ்வு, மண்ணாங்கட்டி பெருவாழ்வுன்னு பேசிக்கிட்டே ஓட்டிட்டு இருக்கானுங்க எல்லாருமே. அவரு அவர் சொன்னவர் போய் சேர்ந்துட்டாரு. அவர் சொன்னவர் கரெக்டா போயிட்டாரா நமக்கு தெரியாது. இங்க அதுக்கு பின்னாடி வர சோத்து மூட்டைகள் பூரா உழையிட்டு தான் தெரியுது. சோத்து மூட்டை சோத்து மூட்டை கட்டாம எங்கேயும் போறது இல்லை. ஆனா சோத்து மூட்டைக்கும் மரணமில்லா பெருவாழ்வுக்கு என்னடா சம்பந்தம்? அப்படியே சோத்து மூட்டை திங்கிறவங்க மரணமில்லா பெருவாழ்வு வாழ்ந்துருக்கணும்ல அவருக்கு. அவருக்கு அதுக்கப்புறம் சோத்து மூட்டைகள் பூரா மரணமில்லா பெருவாழ்வு எய்திருக்கணும் இல்லையா? இப்ப அது இயற்கையிலே இருக்கிற ஒன்ன எளிமையா சொல்லிக் கொடுக்கணும். அப்ப தண்ணீரை மருந்து, அப்ப இயற்கை சக்தியிலே வாழ்ற மாதிரி சொல்லிக் கொடு நீ. அதுதான் இது. அதனாலதான் இது மெல்ல பரவுது. இது மரநெடி எல்லாத்துக்குமே. இந்த புத்தகத்தை காமிச்சிங்கன்னா ஓடிடுவாங்க எல்லாருமே, ஒரே ஓட்ட ஓடிடுவாங்க. அது யோக மட்டத்துல காமிச்சிங்க டவுசரே கழண்டுரு, எல்லாத்துக்கும் வேட்டி கீட்டி இவங்களுக்கு இவங்களுக்கு சேலை கழண்டுரு, அவங்களுக்கு வந்து கோமணம் கழண்டுரு, அவ்வளவுதான். இடுப்பை கடகடன்னு ஆடிரு, அடிவேரே கலங்கிரும். ஏன்னா இந்த புத்தகத்தை பார்த்துட்டு ஒரே ஓட்டம், ஐயோ எனக்கு வேண்டான்றுவாங்க. அப்புறம் என்ன வெங்காயம் இது, அப்புறம் ஆரோக்கியம் மட்டும் வேணும், ஒண்ணும் நடக்காது. இது என்ன சொ எப்பவுமே வந்து ஒருத்தர் சொல்றான்னு வச்சுக்கோங்க, என்ன சொல்றான்னு என்ன சொல்றான்னு பார்த்துட்டு வேணுமா வேண்டாமான்னு முடிவெடுக்கணும்.
எங்கேயுமே போய் பார்க்கணும், தப்பு கிடையாது. எதையுமே பார்க்கணும், எதையுமே பார்த்துட்டு நான், ஆஹ் பார்க்காம அதை ஆராய்ச்சி பண்ணாம முடிவெடுக்கக்கூடாது. இது வாங்கி படிச்சுங்காட்டு தான் தெரியுது. முதல்ல நமக்கு வந்து ஒருத்தர் நல்ல வழி சொல்லி கொடுக்கணும். என்ன உணவு பழக்கத்தை உணவு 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 பழக்கத்தை விட சொல்றோமே தவிர நீங்க அதை சாப்பிட்றதா வேண்டாமா நீங்க மு- நீங்க உங்க முடிவு அது வேற. உணவு பழக்கம் வேணுமா வேண்டாமா? உணவு பழக்கம் வேண்டாம், அவ்வளவுதான். உணவு பழக்கத்தை உணவு பழக்கத்தை குறைச்சிட்டாவே பசி அமைதியாகிருது. பசிங்கிறது அது தேவையற்ற பகுதி நமக்கு. பதினஞ்சு வயசுக்கு மேல அது தேவையற்றது. பசினாவே இயற்கை கொடுத்த மரண தண்டனை. பசி என்பது இயற்கை கொடுத்த மரண தண்டனை. அது நீ போடுகின்ற உணவை வைத்துக் கொண்டு அஹ், என்ன தண்டனை கொடுக்கலாம்னு அது முடிவு பண்ணுது. என்ன சர்க்கரை சர்க்கரை நோயை கொடுத்து மரண தண்டனை கொடுக்கலாமா? புற்றுநோயை கொடுத்து மரண தண்டனை கொடுக்கலாமா? கர்ப்பப்பையில க- கட்டி உண்டாக்கி மரண தண்டனை கொடுக்கலாமா? ஆஹ் இன்னும் சில சொல்லுங்க. நுரையீரல் கெட்டு போய் மரண தண்டனை கொடுக்கலாமா? சிறுநீரகம் கெட்டு போய் மரண தண்டனை கொடுக்கலாமா? ஒரே அடியா மாரடைப்பட ஒரே அடியா மாரடைப்பட கூட்டு மரண தண்டனை கொடுத்தாரு. ஒரே அடி. இதாவது நீ இதெல்லாம் மெல்ல மெல்ல, இதெல்லாம் ஒரே அடி. ராத்திரி தூங்குவான், காலை ஐயோ அம்பா ஆ அப்படின்னு டக்குன்னு போயாச்சு, அவ்வளவுதான். அம்மா போயிட்டாரு, ஐயோ போயிட்டாரு, ஒண்ணும் நடக்காது. இப்படியும் மரண தண்டனை கொடுக்கும். எப்படி வேணாலும் மரண தண்டனை கொடுக்கும். தண்டனை ஒண்ணுதான், வடிவங்களை வெவ்வேற. சுட்டுக் கொள்றதா, கழுத்துல போடுறதா, கழுத்து இருக்கிறது, இப்படித்தான். அதான் இவ- அதுதான் இந்த இத்தனை நோய்கள். இது புரியாதனால என்ன பண்ணுவாங்க, நோய் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதுல வருது, இதுல ஒண்ணுன்னு வரல, எல்லாம் பசிதான். அதனாலதான் நம்ம பசியை பத்தி எவனுமே வாய் திறந்து பேச மாட்டோம். எந்த யோகம் பண்றவங்களும் பசிக்கு அப்படியே அப்படியே பெரிய பெரிய கண்டுபிடிச்ச மாதிரி அமைதியா இருப்பானுங்க. அடா அப்படியே அறிவட்ட முண்டங்களா, அதுதான்டா பிரச்சனையே, அதுதான்டா பிறவி நோய் ஜென்ம நோயிடா முண்டமே. எங்கிட்ட வர சொல்லுங்க, வரமாட்டான். ஏன் இந்த புத்தகமே அவன் மண்டையை அடிக்கிறது இல்லை, என்னடா வித்தியாசமா இருக்குது? வித்தியாசம்லாம் இல்லை, ஏற்கனவே இருக்கிறது தான். அதனால அதனாலதான் இனியன் இனியன் வீடியோ பாக்குறது கம்மியா இருக்கு. நீங்க எல்லாத்துக்கும் தெரியும், எல்லா மீடியாவுக்கும் தெரியும். தெரிஞ்சிருந்து தெரிஞ்சிருந்து சிக்கிக்குவோங்கிட்டு வர்றதில்லை யாருமே. போனா விடுதலை கிடைச்சிருமே அவனுக்கு, போனா விடுதலை கிடைச்சிரும் அவனுக்கு தெரியும். இதுல போனோம்னா விடுதலை கிடைக்கும். விடுதலைக்கு அவன் ஏன்னா விடுதலை பத்தி கவலைப்படுறது இல்லை. இப்படியே பச்சாபத பச்சாபதம், அதாவது பரிதாபத்திலேயே வாழ்றது. அதான் உங்க மேல எல்லாம் இறக்கப்படணும், அதெல்லாம் ஒண்ணு நடக்காது அப்படியே நினைச்சுக்கிறது. என்னால எல்லாம் இறக்கப்படுவாங்க, இந்த இறக்க இறக்கத்திலேயே வாழ்றது. அதாவது துணிச்சலாகவும் சொந்த அறிவுல வாழ்றது இல்ல. அடுத்தவங்க உங்களை கவனிக்கணும், அதாவது கேவலமா கவனிக்கணும். ஐயோ பாவம் ஐயோ பாவம்னு உங்களை பார்த்து சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஐயோ பாவம்னு சொன்னா நீங்க தான் பாவமா தவிர அவனும் பாவம் நீங்களும் பாவம் தான். ரெண்டு பாவம் பேசி என்ன பண்ண போறது? அதான் அதெல்லாம் கிடையாது, இயற்கையில் அப்படிதான் கிடையாது. அதெல்லாம் வந்து ஒரு கொடுமையான சித்திரவதைகள் தான். ஆக பரிணாம சித்தாந்தம் சொல்லி முடிச்சுக்கிறேன். ஆ அப்படி சொல்லி ஒரு அஞ்சு நிமிஷம் பேசி முடிச்சுக்கிறேன். ஆ, பரிணாம சி- உலகத்திலே மிகப்பெரிய கண்டுபிடிப்பு டார்வின் கண்டுபிடித்து விளக்கமளித்த அஹ், மிகப்பெரிய கண்டுபிடிப்பு பரிணாம சித்தாந்தம். பரிணாம பெ- மிகப்பெரிய கண்டுபிடிப்புகளில் ஒன்று. பல கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சாச்சு.
ஆஹ் விண்வெளியில போய் உட்கார்ற அளவுக்கு சுனிதா வில்லியம்ஸ் இருந்து எல்லாம் ஆம்பளை பொம்பளை இது வரைக்கும் ஒரு முந்நூறு நானூறு பேரு மேல போயிட்டு வந்து- அது மிகப்பெரிய கண்டுபிடிப்பு தான், இல்லைன்னு சொல்ல. வானத்துல பறக்கிறது மிகப்பெரிய கண்டுபிடிப்பு, ஹெலிகாப்டர் கண்டுபிடிச்சது கண்டுபிடிப்பு, விமானம் கண்டுபிடிச்சது கண்டுபிடிப்பு, அப்புறம் ராக்கெட் கண்டுபிடிச்ச விண்வெளி ஓடம் அது மிகப்பெரிய கண்டுபிடிப்பு, அங்க வீடு கட்டி வாடுறது அதை விட பெரிய கண்டுபிடிப்பு. இந்த கண்டுபிடிப்புல எல்லாம் ஒரு முக்கியமான கண்டுபிடிப்பு பரிணாம சித்தாந்தம். அந்த கண்டுபிடிப்பு தான் அதுக்கு விலப்பள்ளி. அது அந்த பரிணாம சித்தாந்தம் என்ன, அது எப்படி தாவரம் வந்து ப படிப்படியா மாறுச்சு, அஹ் விலங்கு எப்படி படிப்படியா மாறுச்சு, விலங்கு எப்படி குரங்கு எப்படி படிப்படியா மாறுச்சு, அது வாலில்லா குரங்கு என்னவா மாறுச்சுன்னு கண்டுபிடிச்சாரு பாருங்க. அதுதான் மிகப்பெரிய கண்டுபிடிப்பு. அந்த கண்டுபிடிப்பு தான் நமக்கு தேவை. ஏன்னா அது அது ஆரோக்கியத்தோடு தொ- மற்ற கண்டுபிடிப்புல ஆரோக்கியத்தோடு தொடர்பு இல்லை. ராக்கெட்ல போனா என்ன, விமானத்துல போனா என்ன, நமக்கு தேவை ஆரோக்கியங்கிறது கண்டுபிடிப்பு. தனி மனித ஆரோக்கியம். ஒவ்வொரு மனிதனே மருத்துவராக மாற வேண்டும். ஒவ்வொரு மனிதனுக்கும் நோய் இருக்குது. அப்ப அந்த நோயை வெல்லுவதா மரணமில்லா பெருவாழ்வு. ஆரம்பத்துல மலச்சிக்கல் வரும், அது போக்குறதுக்கு கீரையை பயன்படுத்திக்கணும். எந்த அளவுக்கு மலச்சிக்கல் இருக்குது அந்த அளவுக்கு கீரை சேர்த்து அடிச்சிட்டீங்கன்னா மலச்சிக்கல் டக்குன்னு அடிச்சிட்டு போயிடும். அது மலச்சிக்கல் போக்குறது ரொம்ப எளிமை, அதுல பெரிய கவலைப்பட தேவையில்லை. தண்ணீரும் தண்ணீர் ரொம்ப முக்கியம். தண்ணீர் ரொம்ப ரொம்ப முக்கியம். தண்ணீர் ரொம்ப ஆரம்பத்துல ஒரு ஒரு வருஷத்துக்கு தண்ணீர் ரொம்ப முக்கியம். அந்த பயிற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். எப்ப பார்த்தாலும் தண்ணி பாட்டில் பத்து மில்லி முப்பது மில்லி போயிட்டே இருக்கு. அதை தொடர்ந்து பயிற்சி அந்த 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 மூளையிலே பதிவாகணும். தொடர்ந்து பயிற்சி பண்ணி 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 எங்க போனாலும் ஒரு லிட்டர் தண்ணி பாட்டில் இருக்கணும் அப்படிங்கறது முதல்ல இது இருந்துகிட்டே இருக்கணும். முதல்ல நீரை மருந்து அருந்துற பயிற்சி இருக்கணும். எங்கிட்ட எங்கிட்ட பயிற்சி பண்றவங்க தான் அப்படி பண்ண முடியும். மற்றபடிக்கு யாரும் பண்ண மாட்டாங்க. எங்க வீட்டுல எல்லாம் அப்படி கிடையாது, யாருமே கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து சுகபோகிகள் எல்லாமே வாய் ருசிக்கு அடிமையானவங்க. வாய் ருசிக்கு அடிமையான கோவிந்தா தான். என்னைக்கு இருந்தாலும் சாவு கெட்டியா இருக்கும். சாவு கொடூர சாவு தான் வரும். எப்படி சாவு வருங்க? கொடூர சாவு, திடீர் சாவு வரும், கொடூர சாவு வரும். ஒண்ணுமே பண்ண முடியாது. பார்த்துட்டு கம்முன்னு இருக்க வேண்டியதுதான். பார்த்துட்டு கம்முன்னு இருக்க வேண்டியது, சும்மா நடிக்க வேண்டியதுதான். அப்படியே இப்படித்தான் இருக்கும், புரியுதுங்களா? ஏமாத்த வேண்டியதுதான். ஆஹ் சும்மா நடிக்கலாம் ஒரு நாள் ஏன்னு அழு, சும்மா ஏமாத்துற நான் நடிச்சுக்கலாம், நானும் அழுதுங்கிற ஒரு வெங்காயம் கிடையாது. நிச்சயமா அழுகவே போறதில்லை நான். ஏன்னா உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறம் அழுகக்கூடாது.
ஐயா, உண்மையான பாஸ்டர் தான் உங்களால நடிக்க முடியாது. அத ஞாபகம் வச்சுக்கங்க. தெரியுமா?
அப்படியா?
உண்மையான பாஸ்டர் தல தலையா இருக்கீங்க.
ஆஹ்
நீங்க சொல்றத இப்ப நீங்க சொல்றது தான் நடிப்பு.
ஆமா ஆமா, நான் அதெல்லாம் பார்த்துட்டேன்.
அதெல்லாம் சாத்தியமே கிடையாது.
ஆஹ் சும்மா அதை பார்த்துட்டு என்னங்க, என்ன என்ன காரணம் தெரியுது.
நீங்க சொல்
இப்ப ஒரு மருத்துவர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இப்ப மருத்துவர் வந்து ஒரு ஒரு அறுவை சிகிச்சை மருத்துவர் எத்தனையோ பேர் தற்கொலை பண்ணிப்பான், எத்தனையோ பேர் செத்து போயிடும். அவன்லாம் பாக்குறான் தினம் பார்த்து பார்த்து சாவு இப்படித்தானே அவன் தெரிஞ்சு போகுது. அதனால வந்து நான் நினைக்கிற மாதிரி ஐயோ எங்க வீட்டுக்காரர் பாக்குறேன், டாக்டருக்கு ஒரு நாளைக்கு ஆயிரம் சாவை பாக்குறானுங்க, அவன் கவலைப்படவே மாட்டான்.
அது ஆப்ரேஷன் பண்ற டாக்டர் பார்த்தீங்கன்னா அவனுக்கு தெரியும் எல்லாமே, இப்படித்தான் சாவான்னு தெரியும் அவனுக்கு, நல்லாவே தெரியும். அவன் போய் கவலைப்படுவானா? ஒன்றும் கவலை கவலைப்பட மாட்டான். <laughs> அந்த மாதிரி தான்.
இல்ல அவ அவனுக்கும் நமக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லைங்க. அவனுக்கும் நமக்கும் வித்தியாசம் இருக்கு. அவன் வந்து காசுக்காக வந்து நெறைய பேத்த இது பண்றான். நாம பாசத்துல வளஞ்சு போய் கிடக்கிறோம்.
ம்.
பின்னி போய் கிடக்கிறோம் பாசத்துல.
ஆமா, அதான் அதான்.
நமக்கு அந்த மாரி உணர்வு வராது.
ஆஹ் அதனாலதான் அதனால பாசத்தை அ- அதனாலதான் திருமூலர் என்ன சொல்லுவாருன்னா, திருமூலரு பாசம் எது மேல வச்சிருந்தாலும் முதல்ல அதை அறுத்தெறிங்கிறாரு. பாசம் எது மேல வச்சிருந்தாலும், எது மேல வச்சிருந்தாலும் சரிங்கிறாரு. எது மேல, அதாவது என்ன பொருள் மேல பாசம், அது ஒரு பொருள் அழிஞ்சு போகக்கூடிய பொருள் தானே. அழியாத பொருள் மேல் பாசம் வைக்கிறது தான் கரெக்ட். அழியாத பொருள், அதாவது அ- அ, இயற்கை ஆற்றல் தான் அழியாத பொருள், அழியாத கல்வி. ஏன்னா பிறக்கிறப்ப எதுவும் நம்ம கொண்டுட்டு வர்றதில்லை, பிறக்கிறப்ப எதுவும் கொண்டுட்டு வர்றதில்லை, அஹ் போறப்ப எதுவும் கொண்டுட்டு போறதில்லை. அது நீ சமாதியில செத்தா என்ன, நீ சாவுல செத்தா என்ன, வெறும் அமனத்தோட ஆளு ம- அவ்வளவுதான், ஒண்ணுமே இருக்காது இல்லையா? அது ஜீரோல தான் போறீங்க. ம். அப்ப அதை புரிஞ்சுக்கிட்டு தான் இது வெள்ளைக்காரன் செத்தா என்ன, நாம செத்தா என்ன, எல்லாம் ஒண்ணும் இல்லை. பிறக்கிறப்ப அவனு ஆஹ் ஒண்ணுமில்லாதான் பிறக்கிறான், அவனும் போறப்ப ஒண்ணுமில்லாதான் பிறக்கிறான். இடையில தான் இந்த கூத்தடிக்கிற ராஜா மன்னர் ராஜா மந்திரின்னு பேசிக்க வேண்டியதுதான். இது நமக்கு அதனாலதான் இது கவலைப்படக்கூடாதுங்கிற நான். இந்த உண்மையை புரிஞ்சிட்டோம்னா நமக்கு சலனமே வராது. சலனமே நீங்க ஒண்ணும் இல்ல.
அது ஓகே.
ஆரோக்கியத்தை ஆரோக்கியத்தை புரிஞ்சுட்டு பசித்தாகத்தை கட்டுப்படுத்தி நீங்க அரையும் குறையுமா ஆரோக்கியத்தை வாழ்ந்துட்டாவே உங்களுக்கு இயற்கை சட்டங்கள் புரிய ஆரம்பிச்சிடும். அதனாலதான் ஓங்கி தைரியம்.
ஓகே. அந்த நிலைக்கு அந்த அந்த நிலைக்கு உயரணும்.
ஆஹ்
உயர்ந்து வந்துட்டாக்க நீங்க சொல்றது ஓகே தான். ஆனா அந்த நிலைக்கு உயரும் வரையில் என்ன செய்வது?
அதுதான்
அ அந்த நிலைக்கு உயரும் வரையில் என்ன செய்வது?
அதான் இறங்க அனுபவிச்சு இருக்க இந்த இரு இருக்கிற வரைக்கும் இந்த தண்டனை அனுபவிச்சு தான் தீரணும். தண்டனை அனுபவிச்சு தான் தீரணும். எதிலிருந்து எதிலிருந்து நீங்கிறாயோ அதிலிருந்து அதிலிருந்து துன்பம் இல்லை. மேல- எதிலிருந்து எதிலிருந்து நீங்கிறீங்களோ, எதிலிருந்து எதிலிருந்து விலகி வர்றீங்களோ. இப்ப நான் ஒண்ணும் இல்லை, இப்ப நான் இருபத்தஞ்சு வருஷம் எங்கேயும் போறலன்னு எனக்கு ம- என்னுடைய வேலை என்ன, படிக்கிறது, பிறகு சொல்லி தர்றது, இதுதானே என்னோட வேலை. இதை விட்டு போட்டு வேற என்ன செய்ய முடியும்? வேற போறனால தே- தேவையில்லாத துன்பம் வருது. ஏன்னா நீங்க உங்களை விட பெரிய அறிவாளி தேடி போகணும். எனக்கு தெரியுமே, எனக்கு தெரிஞ்ச அறிவாளி, எனக்கு அறிவாளி கிடைச்ச போவேன். நான் தேடுற அறிவாளி கிடைக்காதனால கம்முன்னு தான் இருக்கிறேன். எங்கே மறைச்சிருக்கேன்னு யாருக்கு தெரியுது? எனக்கு தேவை இயற்கை சக்தியில வாழுகின்ற அறிவாளி, காற்றை மறுக்கிற அறிவாளி தேவை. எங்க காற்றை மறுக்கிற அறிவாளி எங்க இருக்கான்னு நமக்கு ஒண்ணும் தெரியல. ஆனா அதுக்கு வழியும் கண்டுபிடிச்சாச்சு, இப்படித்தான் இருக்கணும். அப்ப நாமளே காற்றை மறுக்கலாம். அப்ப நமக்கு நாமே அறிவாளி ஆயிக்க வேண்டியதானே. வேணா இந்த மாதிரி சேரவன்ட்ட போய் கேட்கலாம். நான் இப்படி நான் முதல்ல, ஆனா முதல்ல வந்து அவன் திடப்பொருளை நிறுத்தி இருக்கணும். திடப்பொருளை நிறுத்துறவன் கோபியில யாருமே இல்லை. திடப்பொருளை நிறுத்திய வந்து இமயமலையில இருக்கலாம், இமயமலையில இருக்கிறாங்க இன்னைக்கு. திடப்பொருள் நிறுத்தி நான் ஆயிரம் பேர் இருப்பாங்க, ஆயிரம் பேத்துக்கு மேலே இருப்பாங்க. ஆனா அவனுக்கு சொல்ல தெரியல.
சொல்ல தெரியல. சொல்ல தெரியாதனால வ- அந்த அது சொ- அது எப்படி நிறுத்துறது, அப்படி நிறுத்தும் பொழுது என்ன வரும் அப்படின்னு அவனுக்கு சொல்ல தெரியல.
ஆ.
சொல்ல தெரியாதனால அவன் மருத்துவராக இருக்க முடியல. இது வந்து சிறந்த மருத்துவம்னு சொல்ல தெரியல. இப்ப நான் வந்து நான் வந்து இப்ப சிறுநீரகத்துக்கு இதான் வைத்தியம்ங்கிறோம், புற்றுநோய்க்கு இதான் வைத்தியம்ங்கிறோம், ஆஹ் ச- சக்கரை நோய்க்கு இதான் வைத்தியம்ங்கிறோம், காமாலைக்கு இதான் வைத்தியம்ங்கிறோம். நீங்க சொல்றதுக்கெல்லாம் இதான் வைத்தியம், நல்லா போகுதே, ஏன் இது சொல்ல தெரியலன்னா தெரியல. அதுதான், அதாவது யாருக்கு தெரியணுமோ அவங்க மூலமா தான் உலகத்துக்கு பரவ வேணும்னு இருக்குது. இப்ப ஒருத்தர் ஒண்ணு கண்டுபிடிக்கிறான்னா அவன் கண்டு ஒரு மின்சாரத்தை ஒருத்தர் கண்டுபிடிச்சிருப்பான் ரெண்டாயிரம் இருநூறு வருஷத்துக்கு முன்னாண்ட. மின்சாரத்தை எப்படி தயாரிக்க ஒருத்தர் கண்டுபிடிச்சிருப்பான். அவன் கண்டுபிடிச்சதை வச்சு தானே நகல் எடுத்து நகல் எடுத்து நகல் எடுத்து அடுத்தவன் செய்யறான். அவன் அந்த முதல் கண்டுபிடிச்சவன் தான் முக்கியம். என்னது?
முதல்ல கண்டுபிடிச்சவங்க தான்.
ஆஹ் அதுக்கப்புறம் அது அப்புறம் அதை வந்து வடிவமைக்கிறது, எளிமையாக்குறது, அது டெவலப்பர், அது வேற. அது டெவலப்பர்னு இன்வென்டர் வேற, டெவலப்பர் வேற. இன்வென்டர் தான் நம்ம முக்கியம் நமக்கு. இன்வென்ஷன் இன்வென்ஷன் இன்வென்ஷனா முதல் முதல்ல கண்டுபிடிக்கிறது. இப்ப இந்த இதை கண்டுபிடிச்சாச்சு. இப்ப இது இது இன்வென்ஷன். இது நான் போய் நான் டெவ- இப்ப இது வந்து நான் டெவலப் பண்றதுக்கு முயற்சி பண்றேன். இது வந்து இன்வென்ஷன். இது இது எவல்யூஷன் இன்வென்ஷன். இது பரிணாம அறிவியல் கண்டுபிடிப்பு, அதுதான் முக்கியம் இது. இப்ப நான் டெவலப்பர், நான் வந்து கண்டுபிடிப்பாளர் இல்லை. இது எப்படி டெவலப் பண்ணலாம், எப்படி மாடலைஸ் பண்ணலாம், எப்படி எளிமையாக்கலாம், அதுதான் என்னுடைய வேலை. அதுதான் இந்த தத்துவமே எல்லாமே விஞ்ஞானியால், வெங்கடேசன் விஞ்ஞானியால் கண்டுபிடிக்கப்ப. அவர் இல்லைன்னா இந்த தத்துவமே கிடையாது. அவரு பல நூல்களை படிச்சதுக்கு அப்புறம் தான், ஓ டார்வின் கொள்கை, அப்ப டார்வின் கொள்கைன்னா என்ன அப்படின்னா அது யோகத்தோடு தொடர்பு இருக்குது, அது பரிணாமத்தோடு தொடர்பு இருக்குது. அப்ப யோகம் பரிணாமம் ரெண்டு ஒண்ணு. யோகம்னா முன்னேற்றம், யோகம்னா சித்த விருத்தி கட்டுப்படுத்துதல், யோகம்னா பகுதியை தாண்டுதல், யோகம்னா வளர்ந்து போ. யோகம்னா இன்னொரு அர்த்தம் என்ன தெரியுங்களா? ஓம். உண்மையாலுமே ஓம் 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 சொல்றோம்ல, அதுதான் ஓகம்னு அர்த்தம். ஓம்னு என்ன தெரியுமா அர்த்தம்? ஓம் அப்படின்னா ஓங்குக அப்படின்னு அர்த்தம். அதான் ஓம் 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 அப்படிம்பாங்க. ஓனா நெடிதுன்னு அர்த்தம். ஓ அப்படின்னா நெடிது, நெடிலோசைன்னு அர்த்தம். ஓனா வளர்தல், ஓன்னு சத்தம் போடுவாங்க, அது நெடிது ஓங்குகன்னு அர்த்தம். அதுக்கு உண்மையாலுமே ஓமுன்னுடைய சுருக்கம் ஓங்குக அப்படின்னு சுருக்கம் தான் ஓம். இதுதான் புரிஞ்சுக்கணும். இப்ப நான் என்ன பண்றேன், இந்த முதல் பாடத்தை படிச்சுட்டு நிறைவு செஞ்சுக்கலாம். இந்த டார்வின் பரிணாம சித்தாந்தம் அது எந்த விதமாக எதிர்காலத்தில் வளர்ச்சி அடையும், இதுதான் பலமுறை நீங்க படிக்கணும். பலமுறை படிச்சு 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 மண்டையில அப்படியே கா காப்பி ஏத்திக்கணும். அது ஏழு வரிசை இருக்கு பாருங்க. வரிசை ஏழு இருக்கு, உயிரின் வகைகள் ஏழு இருக்கு, அதன் அறிவுத்திறன் ஏழு இருக்கு, அதன் இனப்பெருக்கம் ஏழு இருக்கு. இது அப்படியே மண்டையில ஏத்திக்கணும்.
இதுல இதுல இந்த ஏழாம் அறிவை பெறுகின்ற பொழுது ஆறாம் அறிவு வரைக்கும் வரைக்கும் நமக்கு பிரச்சனை இல்லை. ஏழாம் அறிவுக்கு போறப்பதான் பசி தாகத்தை கட்டுப்படுத்தணும். ஆறு வரைக்கும் பிரச்சனை இல்லை. ஆ- ஆறு வரைக்கும் பிரச்சனை இல்லை. ஐந்தறிவு பிரச்சனை பிறக்கிறப்ப நமக்கு தாய் உ- உதவி இருக்குது. பகுத்தறிவு வர்றப்ப தாய் உதவி செய்யறாங்க. பகுத்தறிவை தாண்டுகின்ற பொழுது ஆசிரியர் வர்றாரு. அப்ப அம்மாவுக்கு அப்புறம் அப்பா, அம்மா அப்பா தான் அடிப்படை. அதுக்கப்புறம் யாரு வர்றாங்க? ஆசிரியர் வர்றாரு. அவரு வந்து பசி தாகத்தை கட்டுப்படுத்தி காட்டணும். அங்கதான் சிக்கல் வருது இந்தியாவுல. எல்லாம் சாப்பாடு ராமனுங்க மாறிட்டாங்க. மீண்டும் நம்ம பன்னெண்டு மணிக்கு இதை பத்தி பேசுவோம். சரிங்களா? நன்றி. ம்.